இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, அப்ராடில் எம்பிபிஎஸ் படித்தா என்னென்ன benefits, so abroad M B B S medical university எப்படி சூஸ் பண்ணணும், எந்த கண்ட்ரிஸ் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் இப்போ வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அப்ராட் எம்பிபிஎஸ் அட்மிஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட மெயின் திங் மெயின் திங்ஸ் என்னவாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டியை சூஸ் பண்ண போகிறோம், எந்த கண்ட்ரியை சூஸ் பண்ண போகிறோம், அந்த கண்ட்ரிஸோட லோக்கல் லைசன்ஸ் எப்படி இருக்குது, என்எம்சி எம்சி அப்ரூவல் இருக்கா, லாங்குவேஜஸ் பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மீடியம்ஸ்லாம் ரன் ரன் பண்ணுறாங்களா, ப்ளஸ் வந்து இந்தியன் சிலபஸ் ஃபாலோ பண்ணுறாங்களா, இந்தியன் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கா. ஸோ இதெல்லாம் வந்துட்டு மெயினாக பார்க்கணும். ஸோ எந்த கண்ட்ரி சூஸ் பண்ணணும் அப்படின்னு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஸோ கண்ட்ரி சூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து டூரேஷன் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து நான் வந்து இப்போ எந்த கண்ட்ரியும் உங்களுக்கு ப்ரொமோட் பண்ணல. ஸோ என்னென்ன கண்ட்ரீஸில் என்னென்ன அட்வான்டேஜஸ் அண்டு டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ ரஷ்யா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம், சைனா இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து six plus one year course pattern தான் இருக்குது. அதாவது six years course duration plus one year internship அந்த மாதிரி கோர்ஸ் டூரேஷன் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் இயர்ஸ் ஆயிரும். ப்ளஸ் வந்து அந்த நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் சயின்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக் கோர்சஸ் வந்துட்டு டூ இயர்ஸ் நீங்கள் படிச்சுட்டு தான் அப்போ வந்து ஃபஸ்ட் இயர் எம்பிபிஎஸ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பேர்டன்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி கண்ட்ரீஸை அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு என்ன கண்ட்ரீஸாக நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிர்கிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், கஜகஸ்தான் இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி அதாவது five year five plus one year internship, அதாவது five years course duration plus one year internship இந்த மாதிரி வந்து மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா கிர்கிஸ்தானில், உஸ்பெகிஸ்தானில், கஜகஸ்தான் இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கண்ட்ரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கோர்ஸ் டூரேஷன் பார்த்துங்க. ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா cost wise cheap and best, சீப்பஸ்ட்டாக எந்த கண்ட்ரிஸ் வந்து உங்களுக்கு எம்பிபிஎஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா சேம் நான் சொன்ன மாதிரி தான் பிலிப்பைன்ஸ், வியட்நாம், ரஷ்யா, ஜார்ஜியா அந்த மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி லேக்ஸ் வந்து ஹோல் எம்பிபிஎஸ் கோர்ஸுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. ப்ளஸ் நம்ம லிவிங் காஸ்ட் இருக்குது, நம்ம செலவுகள் இருக்குது. ஸோ அதனால் வந்துன்னா ஒரு செவன்ட்டி எயிட்டி லேக்ஸ் வந்து சேம் அஸ் இந்தியா மாதிரியே வந்துடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு cheap and best medical countries பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி கிர்கிஸ்தானில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிலோ டுவெண்ட்டிலே மேக்ஸிமம் வந்து ஹோல் எம்பிபிஎஸ் கோர்ஸுமே முடிக்கிற மாதிரிலாம் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்ட்ரிஸ் சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எக்கனாமிக்கல் பேர்டன் வந்து இருக்காது.
ஸோ ஃபேமிலி வந்து இப்போ எஜுகேஷன் லோன் எடுத்து படிக்கிறவங்க, ப்ளஸ் வந்து middle class, low class families பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ், எக்கனாமிக்கல் பர்டன் வந்து இருக்காமல் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து உங்கள் ட்ரீம்ஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து டூரேஷன் பாருங்கள். செகண்ட் வந்து காஸ்ட் வைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. தேர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல், அதாவது English medium mode of instruction வந்து இங்கிலீஷ் மீடியமானு பார்த்துக்கோங்க. ஏன்னா சில யூனிவர்சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா, ரஷ்யன் யூனிவர்சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் டுவெல் லாங்குவேஜ் நடத்துவாங்க. டுவெல் லாங்குவேஜ் மீன்ஸ் ரெண்டு லாங்குவேஜில் ஃபஸ்ட்டு வந்து இங்கிலீஷ் நடத்துறது, அப்புறம் த்ரீ இயர் வந்து லோக்கல் லாங்குவேஜ் நடத்துறது. ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி அந்த நாட்டோட கன் லாங்குவேஜ் வந்து கன்ஃபார்மாக தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா டிகிரி ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது. ஸோ இந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி டுவெல் லாங்குவேஜ் நடத்துகிற கண்ட்ரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் டிகிரி வந்து வேலிட் இருக்காது, எம்சிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு பிரச்சனை ப்ராப்ளம் ஆகும். ஸோ இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இந்தியன் சிலபஸ் சில மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா, சில கண்ட்ரிஸே பார்த்தீங்கன்னா இந்தியன் சிலபஸை வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. அவங்க லோக்கலில் லோக்கல் கண்ட்ரியில் வந்து என்ன பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அது வந்து இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நல்லதில்லை. ஸோ அந்த மாதிரி போயிட்டு எங்கேயும் போய் மாட்டிக்காதீங்க. இந்த மாதிரி யூனிவர்சிட்டிஸ் அந்த படிச்சிங்கன்னா உங்களுக்கு டிகிரி வந்து வேலிட் இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து மெயினாக வந்து பா ஃபைவ் திங்ஸ் பார்க்க வேண்டியது. அதாவது என்எம்சி எம்சிஐ கைட்லைன்ஸ் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்களான்னு சொல்லிட்டு மெயினாக வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா அப்ராட் எம்பிபிஎஸ் பொறுத்தவரை இது பார்க்காம நீங்கள் போய் அப்ராடில் எம்பிபிஎஸ் படிச்சிங்கன்னா இந்தியாவில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா ஆரம்பத்தில் உங்களுக்கு தெரியாது, பிறகு முடித்த பிறகு தான் வந்துட்டு உங்களுக்கு ஐயோ இப்படி லைஃப் வீணாயிடுச்சேன்னு சொல்லிட்டு அப்போ ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், எந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ், எந்த மெடிக்கல் கன் அதாவது கண்ட்ரீஸ் வந்து நமக்கு எம்பிபிஎஸ்க்கு வந்து ஆப்டாக இருக்குன்னு நல்லா ரிசர்ச் பண்ணுங்கள். ரிசர்ச் பண்ணிட்டு நீங்கள் ஒரு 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 இதுக்கு வாங்க, ஒரு முடிவுக்கு ஒரு டிசிஷன் எடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிர்கிஸ்தான் மேக்ஸிமம் வந்து இப்போ மோஸ்ட் ஆஃப் the students வந்து கிர்கிஸ்தான் தான் போகிறாங்க. ஏன்னா கிர்கிஸ்தானில் என்ன அப்படின்னா, கிர்கிஸ்தானில் வந்து உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கோர்சஸ் வந்து எம்பிபிஎஸ் கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. பட் கிர்கிஸ்தானில் என்ன பிரச்சனைனா நிறையா மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் வந்து லோக்கல் லைசன்ஸ் இல்லை. ஸோ அதை பார்த்து இது பண்ணிக்கிங்க. நான் வந்து பெஸ்ட்டு மெடிக்கல் யூனிவர்சிட்டி அப்படின்னு மட்டும் நான் லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா K S M A Kyrgyz State Medical University Kyrgyzstan வந்து பிஸ்கெக் சிட்டியில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜலாலாபாத் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, அது வந்து ஜலாலாபாத்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. தேர்டு பார்த்தீங்கன்னா ஓஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, ஓஸில் ஓஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டி ஓஸ் சிட்டியில் வந்து இருக்குது. ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா Asian medical university, Asian medical university Kant சிட்டிலன்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் வந்து ரொம்ப cheap and best affordable M B B S வந்து எங்கே கொடுக்குறாங்க அப்படின்னா ஏசியன் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் வந்து கரெக்டாக இருக்கும்.
Second வந்து நல்ல கவர்மெண்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் எனக்கு வேணும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு K S M A, Kyrgyz State Medical University, அந்த மாதிரி யூனிவர்சிட்டிஸ் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். So Osh Medical University Osh Medical University நல்ல யூனிவர்சிட்டி தான். பட் நவடேஸ் வந்துட்டு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உள்ள ரைஸ் ஆகுது. ஸோ ப்ளஸ் வந்து ஸ்கேம் மாதிரி ஏதோ நடக்குதுன்னு நினைக்கிறேன் சம்திங். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஓஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டி வந்து எக்ஸ்பெல் பண்ணிட்டாங்க, எக்ஸ்பெல் ஆகிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அந்த யூனிவர்சிட்டிஸ் வந்து நம்ம கொஞ்சம் இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்துட்டு அட்மிஷன் பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது அட்மிஷன் வேணும், ஓஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, எந்த கிர்கிஸ்தானில் எந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டினாலும் உங்களுக்கு அட்மிஷன் வேணும்னா நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கரெக்டாக ஜென்யூனாக வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்துட்டு நம்ம ஜென்யூனான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்துட்டு உங்களுக்கு இது பண்ணுவோம். தயவுசெய்து வந்து இந்த மெடிக்கல் ஏஜென்சிஸ் இருப்பாங்க, அப்ராட் எம்பிபிஎஸ் ஏஜென்சிஸ் சொல்லிட்டு ஆஃபீஸ் போட்டு அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட் ஹெட் குவார்ட்டர்ஸில் இருப்பாங்க. ஸோ அங்கே மாதிரி போயிட்டு நீங்கள் மாட்டிக்காதீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமிஷன் பேஸ்டு வாங்கிட்டு உங்களுக்கு வந்து தப்பாக வந்து இப்போ ரஷ்யா பார்த்தீங்கன்னா ரஷ்யா ரஷ்யாவில் வந்து seven years eight years six plus one years plus two years nine nine years வந்து எம்பிபிஎஸ் பண் பண்ணுறதுக்கு டூரேஷன் ஆகும். பட் இருந்தாலும் வந்து இப்போது இந்த கபர்தினோ State Bulgarian State Medical University அங்கே பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. பட் அங்கே தான் வந்து நிறையா பேர் வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏஜென்சி ஸ்கேமில் வந்து மாட்டிக்காதீங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, கிர்கிஸ்தானில் வந்து சவுத் இன் சவுத் இண்டியன் ஃபுட்டுமே உங்களுக்கு அவைலபிள். சவுத் இண்டியன் ஹோட்டல்ஸு அந்த மாதிரி பார்த்திங்கன்னா பிஷ்கெக் சிட்டியில் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ பெஸ்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா கிர்கிஸ் ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, அதாவது கிக்மா கேஎஸ்எம்ஏன்னு சொல்லுவாங்க. அந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. Anatomical cadaver classes, real body cadaver class எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து எம்பிபிஎஸ் சூஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ இப்போ வந்து இது இது வரைக்கும் வந்து நான் வந்து ப்ரொமோட் பண்ணல எந்த கண்ட்ரியுமே. பட் ரியல் சுச்சுவேஷன்ஸ் இதுதான். நீங்கள் வந்து உங்களோட நல்லா சர்ச் பண்ணி நல்லா வந்து ஒரு எம்பிபி ஒரு டிகிரியை வந்து எம்பிபிஎஸ் டிகிரியை வந்து எம்பிபிஎஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டி வந்து சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் அட்மிஷன் ஃபர்தராக வந்து வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியணும், வேறு ஏதாவது கண்ட்ரீஸ் எனக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த கண்ட்ரீஸில் வந்து இந்த இந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் வந்து எனக்கு தெரியணும், ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியணுன்னாலும் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அவங்களோட அந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டி, அதாவது மெடிக்கல் யூனிவர்சிட்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து ஏ டு ஜெட் வந்து உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு அட்மிஷன் வேணும், எனக்கு ஃபர்தராக எந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டி நல்லா தெரியலை, எனக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது, அந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டி அங்கே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறாங்க, பட் என்ன டெசிஷன் வர என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டுனாலும் நீங்கள் கீழே எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு நல்ல மெடிக்கல் யூனிவர்சிட்டி கிர்கிஸ்தான் மேக்ஸிமம் வந்து இப்போ நவடேஸ் வந்து கிர்கிஸ்தான் தான் வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது. கிர்கிஸ்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கிர்கிஸ்தானில் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு எதாவது அட்மிஷன்.